Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழ் தேசிய பரப்பிற்குள் இயங்கக்கூடிய கட்சிகளினுடைய இணைவு தொடர்பான ஒரு காணொலியை நேற்றைய தினம் பதிவேற்றம் செய்திருந்தேன். இந்த விவகாரமானது இப்பொழுது தமிழ் அரசியல் பரப்பில் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எந்தெந்த வகையில் இந்த இணைவு என்பது சாத்தியப்பட போகிறது, என்ன காரணத்திற்காக இந்த இணைவு என்கின்ற விவகாரம் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிறது, எந்தெந்த அடிப்படையில் இந்த இணைவு சாத்தியமில்லை என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலினுடைய முடிவுகள் ஒரு வெட்ட வெளிச்சமான மக்களினுடைய தீர்மானத்தை அறிவிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருந்தது. தேசிய ரீதியாக தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஒரு சார்புத்தன்மை இருக்கிறது, மக்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு ஆரூடங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஆட்சி மாற்றம் என்கின்ற இந்த அலைக்குள் தமிழ் தேசிய நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்கள் அகப்பட மாட்டார்கள் என்கின்ற பெரும்பாலான எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களினுடைய தேர்தல் மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி சார்பிலானவர்கள் அதிகமான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவ்வளவு பெரிதாக எதிர்பார்க்கப்படாத ஒரு விடயமாக காணப்பட்டிருந்தது. இந்த தேர்தலுக்கு பிறகு பல்வேறு பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் தங்களினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்திருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தனினுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபனுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாது போயிருக்கிறது. இப்படி இல்லாது போனவர்களினுடைய பட்டியல் இப்படி நீண்டு கொண்டே செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருந்த பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த போட்டியிலிருந்து ஒதுங்கி இருந்தார்கள். அதன் அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்கின்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோதர்லிங்கம் தானும் இந்த தேர்தலில் பங்கேற்கப் போவதில்லை என்கின்ற ஒரு அறிவித்தலை விடுத்து ஒதுங்கி இருந்தார். தமிழரசு கட்சியினுடைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் தானும் இந்த தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை என்பது போன்ற அறிவித்தலை விடுத்திருந்தார். இப்படி ஒரு மாறுபட்ட களமாக இந்த தேர்தல் காலம் இருந்தது. தேர்தலுக்கு பிறகும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நிலவுகிறது. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையிலான தமிழ் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களினுடைய ஒன்றிணைவு குறித்து அதிகம் பேசப்படுகிறது. தமிழர்களினுடைய பிரதிநிதிகள் அல்லது சிறுபான்மை பிரதிநிதிகள் ஒரே குரலாக தங்களினுடைய கொள்கைகளை, தங்களினுடைய இலக்குகளை தேசிய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கும் சர்வதேசத்தினுடைய செவிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதனுடைய அவசியம் இப்பொழுது கட்சிகளால் புரியப்படக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் ஒரு மாறுபட்ட அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவோம், ஒரு மாற்றத்தை உண்டாக்குவோம் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் தான் ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி கொண்டது. அந்த அவர்கள் சொன்ன, அவர்கள் விதைத்த நம்பிக்கைகள் நடைமுறைப்படுத்துவதற்கான ஆரம்பங்கள் மேற்கொள்ளப்படுகின்றனவா என்பது ஒரு புறம் இருக்க, இவர்கள் சொன்ன இந்த மாற்றத்தில் ஒரு பகுதியாகத்தான் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் என்கின்ற ஒரு கருப்பொருள் உள்ளே வருகிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய பரப்பிற்குள் இயங்கக்கூடிய தமிழ் கட்சிகள் ஒரு தரப்பு 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக எதிர்க்கிறோம், ஒற்றையாட்சியை முழுமையாக எதிர்க்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இன்னும் சில தரப்புகள் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படுகின்றமையை தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வினுடைய ஆரம்ப புள்ளியாக எடுத்துக்கொண்டு தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளை நோக்கி நாங்கள் பயணிக்க முடியும் என நம்புகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் அமைக்கப்படவிருக்கின்ற இந்த அரசியல் அமைப்பானது தமிழ் மக்களுக்கு அல்லது இலங்கையினுடைய சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு சாதகமாக அமைய வேண்டும், அப்படி சாதகமாக தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றும் வண்ணமான ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கு எப்படிப்பட்ட அழுத்தங்கள், எப்படிப்பட்ட வரைவுகள் முன்வைக்கப்பட வேண்டும் என்பது போன்ற தேவை இப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய இணைவு குறித்து அதிகமாக பேச தலைப்படுகிறார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தனித்தனியாக சந்தித்து இது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறார்கள். இந்த சந்திப்புகள் தொடர்பாக ஆதரவாகவும் எதிராகவும் பல விமர்சன கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த சந்திப்புகளினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கட்சிகளினுடைய இணைவு என்பது ஒரு கொள்கை என்கின்ற புள்ளியில் ஒன்றிணைய வேண்டுமே தவிர தேர்தலை இலக்காக கொண்டதாகவோ அல்லது வேறு அரசியல் நோக்கங்களுக்காகவோ இருக்கக்கூடாது என்பது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த கட்சிகளினுடைய இணைவு என்பது சாத்தியமா என்பது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்திருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரன், எதுவுமே நடக்காது என்பது அல்ல, எது வேண்டுமானாலும் நடக்கலாம், நாங்கள் நம்ப வேண்டும், நாங்கள் எதை இலக்காக கொண்டு பயணிக்கிறோமோ, எதை மக்களுக்கான நலனாக கொண்டு பயணிக்கிறோமோ அந்த விடயங்களில் சில சில விடயங்களை நாங்கள் உறுதியாக நம்புவதன் மூலம்தான் அதை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு சேர்த்து இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்ற டெலோவினுடைய தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகள், தமிழ் மக்களினுடைய நலன், அரசியல் நலன் குறித்து ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதற்கு, அதற்கான நடவடிக்கைகளுக்கு, அதற்கான அரசியல் நகர்விற்கு தான் எப்போதும் ஒத்துழைக்க தயார் என்பது போன்ற ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே கடந்த வாரம் என்று நினைக்கின்றேன் ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்திருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்விவகாரம் தொடர்பாக அதிக கரிசனை எடுத்து கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கின்ற கருத்து, கடந்த 15 ஆண்டு காலமாக மக்களினுடைய நன்மதிப்பை இழக்கக்கூடிய அரசியலைத்தான் இலங்கை தமிழரசு கட்சி செய்து வருகின்றது. இனிமேலும் அதே போக்கில் அரசியல் செய்யும் வகையிலான நிர்வாக தெரிவுகளோ அல்லது பதவிகளோ வழங்கப்படக்கூடாது. தமிழரசு கட்சி என்பது மக்களினுடைய அபிமானத்தை பெற்ற ஒரு கட்சி. எனவே நான் இந்த கட்சிகளோடு, தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகளோடு ஒரே புள்ளியில் இணைவதற்கான ஒரு எதிர்பார்ப்பை கொண்டிருக்கின்றவன் என்கின்ற அடிப்படையிலும், சக கட்சியினுடைய ஒரு தலைவர் என்கின்ற அடிப்படையிலும் இவர்களினுடைய அரசியலை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை விடுக்கிறேன் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ், இந்த இணைவு தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது நாங்கள் எல்லோரும் கட்சிகளாக இணைந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்வோம் என்கின்ற அடிப்படையிலானது அல்ல. நாங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு நீண்ட அரசியல் பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த புதிய அரசியல் அமைப்பு விவகாரத்தில் தமிழ் மக்கள் பேரவையினால் முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய அரசமைப்பினுடைய வரைவை முன்னிறுத்தி அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கான ஒரு ஒருமித்த குரலுக்காகத்தான் நாங்கள் இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த விவகாரங்களுக்கு எல்லாம் ஒத்துழைத்தால் ஏற்கனவே ஏக்கிய ராஜ்ய என்கின்ற நல்லாட்சி அரசாங்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பினுடைய வரைவில் ஏக்கிய ராஜ்ய என்கின்ற சொற்பதத்தின் மீது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அதீத ஒரு எதிர்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரத்திற்கு அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைத்து போனது என்கின்ற அடிப்படையில் இப்பொழுது பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அப்பொழுது பங்காளி கட்சிகளாக இருந்த அனைவரும் தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோரினால் அவர்களோடு சேர்த்து நாங்கள் மீண்டும் ஒரு கூட்டணியாகவோ கூட்டமைப்பாகவோ இணைவதற்கு தயார் என்கின்ற ஒரு பகிரங்க அறிவித்தலையும் விடுத்திருக்கிறார். உண்மையில் புதிய அரசியலமைப்பு என்பது தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக இருக்க வேண்டும் என எல்லா மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாற்றம் என்கின்ற ஒரு கருப்பொருளோடு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த NPP அரசாங்கம் தமிழ் மக்களினுடைய அல்லது தமிழ் நிலப்பரப்பில் இருந்து ஒரு பெருந்தொகையான பெரிய விகிதத்திலான வாக்குகளை பெற்றுக்கொண்ட NPP அரசாங்கம் தமிழர்கள் என்கின்ற இந்த தேசிய இனக்குழுவினுடைய நீண்டகால அபிலாஷைகளை ஏமாற்றாது என்கின்ற நம்பிக்கையில் மக்கள் இருக்கிறார்கள். இதற்கான தீர்வு எப்படி இருக்க போகிறது? ஏற்கனவே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ் கட்சிகளினுடைய இணைவு விவகாரம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு எப்படி நகரப்போகிறது என்பதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் பார்க்க முடியும். அப்படியான அரசியல் நகர்வுகள் வருகின்ற பொழுது அவை தொடர்பாக உங்களுக்கு உடனுக்குடனாக காணொளிகள் வாயிலாக தெரியப்படுத்துவதற்கு Sukinthan Report எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. இந்த கட்சிகளினுடைய இணைவு தொடர்பாக அல்லது இந்த கொள்கை அடிப்படையிலான கட்சிகளினுடைய ஒருமித்த குரல் ஒருங்கே சேர்வது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.